ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, நான் வரவில்லையே என்று நீ கவலைப்படாதே. நீ எவ்விதம் நினைக்கிறாயோ அந்த விதத்தில் நான் உன்னிடம் வந்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் அதை உன்னால் தான் உணர முடியவில்லை. என்னுடைய பக்தர்களின் ஒவ்வொரு செயலும் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் என்னாலேயே கவனிக்கப்பட்டும் உருவாக்கப்பட்டும் வருகிறது. என்னிடம் பூரண சரணாகதியடைந்த பக்தர்களிடம் உன்னுடைய எல்லா பொறுப்புகளும் என்னுடையவை, உன்னுடைய எல்லா காரியங்களையும் நானே முன்னின்று நடத்துகிறேன் என்று கூறியுள்ளேன். பிரார்த்தனை நல்லதுதான், அது பக்தியை அதிகரிக்கச் செய்யும். ஆனால் என் பக்தனுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் அளித்துள்ளேன். பிரார்த்தனைகளை விடுத்து என்னிடம் பூரண சரணாகதி அடைந்து பார், மற்றதை உன் தந்தையான நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனவேதனைகள் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறைந்து சென்றுவிடும். நீ நினைக்கும் அனைத்தும் நிறைவேறும். சங்கடம் கொள்ளாதே குழந்தையே, உனக்கு துணையாக உன் தந்தையான நான் எப்போதும் இருக்கின்றேன். நீ விதைத்த நல்ல செயல் என்ற விதைகள் விருட்சமாக வளர வேண்டிய நேரம் வந்து விட்டது. அது கனி கொடுக்கும் காலம் மிக அருகில். அதை என்னோடு சேர்ந்து ருசிக்க நீ தயாராக இரு. உன் குடும்பம் என்றும் சீரும் சிறப்போடும் இந்த தந்தையின் ஆசிர்வாதத்தில் வாழையைப் போல குலை தள்ளி தலை தோங்கப் போகிறது. அவசரப்பட்டு செய்யப்படும் செயல்கள் எதுவும் அந்த இலக்கை சென்று சேர்வது இல்லை. நடந்ததையே நினைத்து கொண்டு இருக்காமல் நடக்கப் போவதை பற்றி யோசித்துப்பார். முயற்சி என்பது ஒரு விதை போல, அதை நினைத்து விதைத்து கொண்டே இருக்க வேண்டும். அதில் சில விதைகள் வளரும், சில விதைகள் மண்ணுக்கு உரமாகிவிடும். இதுதான் உலக நியதி. நடக்கும் விஷயங்கள் எதுவும் நம் கையில் இல்லை என்றாலும் நாம் விடாமுயற்சி செய்து கொண்டே இருந்தோம் என்றால் நாம் கண்டிப்பாக சரியான இலக்கை அடையலாம். அதை அடைவதற்கு அவர்கள் அவரவர்களுடைய கடமையை செய்வது மட்டுமே பிரதிபலனாகும். பிரதிபலனை ஏதும் எதிர்பார்க்காமல் செய்யும் கடமை கடவுளை நெருங்குவதற்கான ஒரு வழி. பொறுமையும் நம்பிக்கையும் இருந்தது என்றால் நம் வாழ்க்கையில் எல்லா இன்பமும் நம்மை தேடி வரும். பிரச்சனையை பார்த்து பயந்து ஓடாதே. அந்த இறைவனின் மேல் பாரத்தை போடு. உன் தந்தையான என் மேல் போடு. வரும் பிரச்சனைகள் எல்லாம் வந்த வழியிலேயே ஓடிவிடும். என் செல்ல குழந்தையே, கடந்து போனதை குறித்து கவலைப்படாதே. அது கடந்து போனதே எதிர்காலத்தில் நீ கவலைப்படக்கூடாது என்பதற்காகத்தான். என் குழந்தையின் நலன் ஒன்றே என் குறிக்கோள். அதற்காக நீ சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டாலும் உன் எதிர்கால வாழ்வு வளமானதாக அமையும். இது உன் தந்தையான என்னுடைய சத்திய வாக்கு. உன்னுடைய மனதிற்கு நிம்மதியை தரும் மாற்றங்கள் தான் இப்போது உன் வாழ்வில் நடந்து கொண்டிருக்கின்றன. விரைவில் உன் மனம் எதிர்பார்த்த அந்த நிம்மதியான வாழ்வை நீ வாழப்போகிறாய். இல்லத்தில் உள்ள பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உன் உள்ளத்தில் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவான சிந்தனை பிறக்கும். உனக்கு நல்லதே நடக்கப் போகிறது குழந்தையே. நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும்.